கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 13வது வசனம். அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய வாழ்வில் சிறு வயது முதலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து வருகிறார். ஆனால் பலர் கர்த்தர் ஏற்கனவே செய்த நன்மைகளை மறந்துவிட்டு தற்போதுள்ள சூழ்நிலைகளை மட்டுமே யோசித்து கொண்டே இருப்பார்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை எல்லாம் உங்கள் டைரியிலோ அல்லது கம்ப்யூட்டரிலோ பதிவு செய்து வைத்திருந்தால் கொஞ்சம் பின்னோக்கி அதை பாருங்கள். உங்களுக்கு இன்றைய கஷ்டங்கள் எல்லாம் சாதாரணமாய் ஆகிவிடும். கர்த்தர் மேல் உங்களுக்கு விசுவாசம் பெருகும். அதனால் நம் வாழ்வில் கர்த்தர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் மறவாது நினைவு கூறுவோம். ஆசீர்வாதமான எதிர்காலத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்கள் வாழ்வில் நீங்கள் செய்த அற்புதமான காரியங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். சிறு வயதிலிருந்து எங்களை கண்மணியைப் போல காத்து வந்திருக்கிறீங்க. கொள்ளை நோயில், இயற்கை சீற்றங்களில், திருமண காரியங்களில், பிள்ளைகள் ஆரோக்கியத்தில் காத்து வழி நடத்தினீங்க. இனி வரும் காலங்களிலும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் வழி நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. இந்த ஆண்டில் நிறைவேறாமல் போன காரியங்களை இந்த ஆண்டு முடிவதற்குள் நிறைவேற்றி கொடுங்க. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரட்டும். பிள்ளைகளின் திருமணத்திற்காக ஜெபிக்கிறோம். சீக்கிரமே நல்ல துணையை கொண்டு வாங்க. குடும்பத்தில் பிரிவினைகள் நீங்கட்டும். வயதானவர்களுக்கு நீங்களே துணையாளராய் இருந்து பலனை கொடுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.